ஹாய், அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், எனக்கு 502 சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. அவங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது. ஆனால் அவங்க எல்லாருக்கும் எனது இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப படிப்பறிவு கம்மி தான். ஆனால் எனக்கு எடிட்டிங் ஒர்க்கு, ஆர்ஆர் ஒர்க்லாம் அவ்வளோவா தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒர்க்கை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்ததுக்கு எல்லா நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் மிக மிக நன்றி. இன்னும் உங்கள் ஆதரவு எனக்கு வேணும். என்னோட எல்லா வீடியோவும் பாருங்கள். வெற்றி தமிழ் சேனல் வைகை ராஜா வீடியோன்னு உங்களுடைய யூடியூப்பில் சர்ச் பண்ணால் எனது அனைத்து வீடியோவும் வருது. உங்களோட மேலான ஆதரவை தெரிவிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, லைக் பண்ணுறீங்களோ, நான் அந்த அளவுக்கு இன்னும் மறுபடியும் மறுபடியும் மேலே நம்மளை நல்லா லைக் பண்ணுறாங்கன்னு சொல்லி இன்னும் நிறைய நடிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது. இன்னும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் நல்லா நடிக்கணும், நல்லா ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. நான் மற்றவங்க மாதிரி டபுள் மீனிங்கில் பேசுகிறது, ஒரு மாதிரி முகம் சுளிக்கிற மாதிரி பேசுகிறதுன்னு எனக்கு வராது. என்னுடைய திறமையை காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த 502 பேருக்கு, இந்த என்னோடய சப்ஸ்கிரைப் 502 பேருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து உங்கள் வைகை ராஜா வெற்றி தமிழ் சேனல். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லை வரல அப்படின்னா வெற்றி தமிழ் சேனல் வைகை ராஜா வீடியோன்னு சர்ச் பண்ணுங்க. ஹாய் மக்களே, வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லோருக்கும் மாலை வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.